Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்திய திரையுலகின் ஒப்பற்ற இசை மேதை, உலகமே போற்றி பாராட்டும் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய வாழ்க்கை படம் தயாராகுது அப்படின்ற செய்தியை வந்து 2 மாதங்களுக்கு முன்பே வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நானும் பல யூடியூப் சேனல்களில் வந்து அதை பற்றி நான் பேசியிருந்தேன். அந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்குவார் அப்படிங்கிறதையும் நான் அப்போயே வந்து சொல்லியிருந்தேன். இப்போது அது பற்றி அறிவிப்பு வெளியாக இருக்குது. இசைஞானியோட அந்த வாழ்க்கை படம் அப்படிங்கிறது இந்த தலைமுறைக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை தலைமுறை கடந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் உத்வேகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கான சுவாரஸ்யமும் திருப்பமும் நிறைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை பாடமாக அமையும். அதனால் அவருடைய அந்த வாழ்க்கை படம் உருவாகிறது வந்து எல்லாருக்குமே உள்ளபடியே வந்து மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த படத்தில் தனுஷ் வந்து நாயகனாக நடிக்கிறாரு. இளையராஜாவுடைய முக அமைப்பு வந்து ரொம்ப எளிதாக நீங்கள் தனுஷோட முகத்தை பார்க்கலாம். ஒரு ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. இளையராஜாவோட முக அமைப்பை கொண்டு வருவதற்கு ரொம்ப மெனக்கெட தேவையில்லை தனுஷ்க்கு. அந்த அளவுக்கு வந்து மிக அந்த இருவருடைய முக சாயலும் ஒரே மாதிரி இருக்கும். அதே போல் இந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறாங்கல்ல, அதுவும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒத்து போகும். அதனால் ஒரு நாயகனாக இளையராஜாவாக நடிக்கிறதுக்கு மிக பொருத்தமான தேர்வு வந்து தனுஷ் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இயக்குனர் அருண் மாதேஸ்வரன், அதாவது கேப்டன் மில்லர், அதுக்கு முன்னே சாணி காயிதம், அந்த மாதிரி படங்களை இயக்குனார். அவர் மேலே வந்து மிக கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போது அவர் தான் வந்து இளையராஜாவோட வாழ்க்கை படத்தை இயக்க போகிறாரு அப்படின்ற தகவல் வெளியானதிலிருந்து சமூக வலைதளங்களில், அதே போல் இளையராஜாவுடைய அந்த இசைக்கு மிகப்பெரிய ரசிகர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்க எழுத்தாளர்கள் பலர், பத்திரிகையாளர்கள், இப்படி பலரும் வந்து தங்களுடைய அதிருப்தியை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இசைஞானியோட அந்த வாழ்க்கை படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ரசனையுள்ள ஆள் வேணும். அவருடைய இசையை ரசித்து ரசித்து படமாக எடுத்தாங்கல்ல, அவங்களே கூட யாராவது வந்து அந்த படத்தை இயக்கலாம். குறிப்பாக கௌதம் வாசுதேவ மேனன் அல்லது மணிரத்னம் அல்லது மாரி செல்வராஜ் அல்லது மிஷ்கின், பாலா, இப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க யாராவது வந்து அந்த படத்தை வந்து இயக்குனா அதில் தனி உயிரோட்டம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த இளையராஜாவுடைய அந்த வாழ்க்கையை, அந்த அவர் 80களில் 70களில் அவருடைய போராட்ட காலத்தை வந்து ரொம்ப அழகாக அதுக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஆனால் இவர் அதை செய்வாரா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்புறாங்க. இது வந்து எதுவும் ஒரு கோபத்திலேயோ வன்மத்திலேயோ கேட்குற கேள்வி அல்ல, இது ஒரு நியாயமான கேள்வி தான். ஏன்னா அவங்க அருண் மாதேஸ்வரனுடைய படைப்புகள் என்னன்றதை பார்த்துட்டாங்க. ரத்தம் தெறிக்கும். நீங்கள் கேப்டன் மில்லரில் பார்த்தீங்கன்னா கூட வந்து நீங்கள் அது ரொம்ப படம் முழுக்க வந்து வன்முறையும் வெறியாட்டமும் வந்து அந்த படத்துலையும் இருக்கும் தான். அதனால் அந்த இயல்பாக அந்த கேள்வி வர்றது வந்து தவிர்க்க முடியாதது தான். ஆனால் இந்த கேள்வி எழுப்புகிற நம்மை விட அந்த கதையை அல்லது அந்த படத்தின் மைய புள்ளியாக இருக்கிற இளையராஜா இருக்கார்ல, அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் கன்வின்ஸ் ஆகியிருக்கார் அருண் மாதேஸ்வரன் கிட்ட. அது அருண் மாதேஸ்வரன் அவர்கிட்ட நடந்துக்கிட்ட விதமாக இருக்கலாம், அல்லது இளையராஜாவினுடைய இந்த வாழ்க்கை படத்துக்கான திரைக்கதையை அவர் வடிவமைச்ச விதமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து அருண் மாதேஸ்வரன் வந்து இளையராஜாவை கவர்ந்திருக்காரு அல்லது கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் தான் இளையராஜாவே சம்மதம் சொல்லி இவரை இயக்குனராக ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்றத மற்ற எல்லோருமே இந்த விமர்சிப்பவர்கள் அல்லது படம் எப்படி வருமோ அப்படின்னு சந்தேகப்படுற எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த இயக்குனரை ஓகே சொன்னது வேறு யாரும் இல்லை, இசைஞானி இளையராஜா தான். அதனால் இந்த படம் எப்படி வரணும், எந்த காலகட்டத்தோடு இந்த வாழ்க்கை அந்த கதையை வந்து நிறுத்தணும், இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து நம்ம படம் வரட்டும், வர்ற வரைக்கும் வந்து நம்ம விமர்சனங்களை முன்கூட்டியே வைக்காமல் நம்ம பொறுத்திருந்து பார்க்குறது தான் நல்லது, அறிவுபூர்வமானதும் கூட. உணர்ச்சிவசப்பட்டு வந்து இப்போ நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த கதை தொடங்கப்பட்டு விட்டது, இந்த படம் எடுக்கிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இது எப்படி வருது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் இசை. அவரை தவிர வேறு யாரும் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சாலும் அது அவ்வளோ பொருத்தமாக இருக்காது, அத்தனை உயிரோட்டமாக இருக்குமா அப்படின்னும் சொல்ல முடியாது. பலர் வந்து ரகுமான் மியூசிக் பண்ணி தான் நல்லாயிருக்கும், அல்லது யுவன் மியூசிக் பண்ணி தான் நல்லாயிருக்கும் அப்படியெல்லாம் வந்து தங்கள் மேதாவித்தனத்தை காட்டுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த படத்துக்கு இளையராஜா இசை என்பது மிக பொருத்தமானது. அதில் தான் வந்து அவருடைய இன்னும் வெளிவராத பல விஷயங்கள் வந்து அந்த இசையில் வந்து வெளிவரும். பல சுவாரஸ்யமான அல்லது இது வரைக்கும் நம்ம கேட்காத பல மெட்டுக்களை வந்து கேட்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த 70கள்லேயும் 80கள்லேயும் ராஜா சார் வந்து ஒரு படத்துக்கு 6 பாட்டுன்னா 60 டியூன் போட்டு கொடுத்துருக்காரு. அதிலிருந்து மிச்சம் மீதி பொறுக்கி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு படத்துக்கு போட்டு அவ்வளோ பாட்டு சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. இப்படியெல்லாம் நடந்த அந்த சுவாரஸ்யமான கதைகளெல்லாம் இந்த படத்தில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ராஜாவே இசையமைக்கிறதுனால அந்த மெட்டுக்கள் எல்லாம் கூட வந்து நம்ம காதுகளுக்கு ஒரு தவிட்டாத விருந்தாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த படம் பல விமர்சனங்களை, சர்ச்சைகளை பேசு பொருளாக வந்து மாறி இருக்குது. எல்லார் மத்தியிலையும் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமாக இளையராஜா அப்படிங்கிற அந்த திரைப்படம் மாறி இருக்கிறது. அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ பெரிய படத்தை அறிவித்தாலும் வந்து அதை பற்றி பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அந்த படத்தை வந்து மறந்துடுறாங்க. எவ்வளோ பெரிய பொருட்செலவில் ஒரு படத்தை எடுத்து ஒரு டீசர் விட்டால் கூட கண்டுக்காமல் போகிறாங்க. அப்படி ஒரு தேக்க நிலை நிலவுற இந்த காலகட்டத்தில் இளையராஜா என்ற மகத்தான கலைஞனை பற்றி அவருடைய வாழ்க்கை படத்தை அறிவிச்சிருக்காங்க. அறிவித்த இந்த 3 நாள் ஆச்சு அறிவிச்சு. இந்த 3 நாளும் இப்போது வரை இணையத்தில், சமூக வெளியில் எங்கும் இந்த இளையராஜா என்ற படம் தான் பேசு பொருளாக இருக்குது. அது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சியை தருது. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எப்படி வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த படத்தில் யாரெல்லாம் நடிப்பாங்க, இந்த படத்தில் எந்த மாதிரியான கலைஞர்கள் இடம்பெறுவாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்க கேட்குறதெல்லாம் என்னென்னா, இந்த படம் வந்து ராஜா சார் வந்து பண்ணைப்புறத்துலேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து இங்கே கடும் சவால்கள், போராட்டங்கள் எல்லாத்தையும் சந்தித்து ஒரு இசையமைப்பாளராக தன்னை நிலை நிறுத்திக்கிட்டு அதன் பிறகும் அவருக்கு எதிராக எவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க, அந்த சதிகளை எல்லாம் முறியடித்து அவர் எப்படி வந்து இசை ஞானியாக, இன்னிசை சக்கரவர்த்தியாக கோலோச்சினார் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி பார்த்தா அந்த காலகட்டத்தில் அவரோடு பயணம் செய்தவர்கள் பட்டியல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவ்வளோ பேரும் வந்து சாதாரணமான கலைஞர்கள் அல்ல. அவங்க எல்லாருமே வந்து அசாதாரணமான, நம்ம நினச்சாலே வந்து நமக்கு புல்லரிக்கக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த இயக்குநர்கள், மிகச்சிறந்த பாடகர்கள், மிகச்சிறந்த நடிகர்கள் அவங்கெல்லாம் வந்து இவரோட பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரும் இதில் வருவாங்களா, அதில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இருந்து நிச்சயமாக வந்து பாரதி ராஜா அல்லது கதாசிரியர் செல்வராஜ் அல்லது இளையராஜா என்ற அந்த மகத்தான கலைஞரை அறிமுகப்படுத்தின பஞ்சு அருணாச்சலம், இவங்க எல்லாருமே வந்து அதில் நிச்சயம் இடம்பெறுவாங்க. அது அவர்களை தவிர்த்து விட்டு இவருடைய சுயசரிதையை வந்து சொல்லிட முடியாது. அப்போது இவருடைய ஆரம்ப காலத்திலிருந்தே பயணித்து பெரும் நடிகர்களாக மாறினாங்கல்ல ரஜினிகாந்த், கமல்ஹாசன். ஏன்னா அந்த இருவருக்கும் 2 பேருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 120 படத்துக்கு மேலே மியூசிக் பண்ணியிருக்காரு ராஜா சார். ரஜினிக்கு ஒரு 60 படம்னா கமல் சாருக்கு ஒரு 70-80 படமே பண்ணியிருப்பார். அவ்வளோ படங்களுக்கும் இளையராஜா தான் மியூசிக்கு. அப்போது இந்த இருவரும் இந்த படத்தில் ஏதாவது ஒரு வகையில் வந்து பங்கு பெற்றால், பங்களிப்பு செய்தால் நன்றாக இருக்கும், இந்த படம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு சிலரது கருத்து. ஆனால் இளையராஜா என்ற இவ்வளோ மகத்தான கலைஞரை பற்றி படம் எடுக்கும்போது அதில் இந்த 2 நாயகர்களையும் 2 பெரிய சூப்பர் ஸ்டார்களையும் உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டினா அவருடைய இந்த இவங்களுடைய நிழலில் இந்த படம் வந்து அமைங்கிடுமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் சிலருக்கு இருக்குது. எப்படின்னாலும் இந்த இருவரும் இளையராஜனுடைய இந்த திரை வாழ்க்கையில், இசை வாழ்க்கையில் வந்து ஒரு மிக முக்கியமான பங்காற்றியிருக்காங்க. இவர்களுடைய உயர்வுக்கு வந்து இளையராஜா மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கார். இந்த 2 பேரும் ஒரு கட்டத்தில் இளையராஜாவை பயன்படுத்தலை. 90களின் பிற்பகுதியில் இளையராஜா பயன்படுத்துகிறத விட்டாங்க. அதுக்காக இளையராஜா கவலையே படல. நான் பண்ணைபுரத்துலேருந்து ஹார்மோனி பெட்டி எடுத்துகிட்டு வரும்போது நான் ரஜினி கமல் சொல்லிட்டோ அல்லது எம்ஜிஆர் சிவாஜின்னு சொல்லிட்டோ நான் வரல, இந்த சினிமாவை நம்பி வந்தேன், அவ்வளோதான். அதனால் வந்து எனக்கு யார் எங்கூட வந்தாலும் அல்லது என்னை விட்டு போனாலும் என்னை பயன்படுத்தாம விட்டாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார் இளையராஜா.
அதனால் அந்த அளவுக்கு இவர்களுடைய ஏற்றத்துக்கு முக்கிய காரணமாக இருந்த இளையராஜாவோட இந்த படத்தில் அந்த ரெண்டு பேரும் வந்து வருவாங்களா, வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தும் கூட. அதே போல் இந்த படத்தின் துவக்க விழா லீலா பேலஸில் நடந்தப்போ இதில் கமல்ஹாசன் வந்து கலந்துக்கிட்டார். அவர் கலந்துக்கிட்டு அவர் பேசின அந்த பேச்சு வந்து மிகப்பெரிய ஹைலைட்டு. உண்மையிலே வந்து மிகச்சிறந்த ஒரு பேச்சுக்களில் ஒன்று அது. ரொம்ப மெய்மறந்து போய் தான் எல்லோரும் அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பேசினார் கமல். ஏன்னா இளையராஜா கமல்ஹாசனுடைய உறவு அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமானது. இளையராஜாவை வந்து தன்னுடைய மூத்த அண்ணன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவர் ரொம்ப நட்போடையும் பாசத்தோடையும் வந்து பழகிட்டு இருக்கார். அதே போல் கமல்ஹாசனுடைய பன்முக திறமைகளை, அதாவது இசையில் அவர் ஒரு பாடகராக, ஒரு பாடல் ஆசிரியராக, இப்படி அவரை வந்து பெரிய அளவுக்கு வெளிக்கொண்டு வந்ததில் இளையராஜாவோட பங்கு மகத்தானது. ஏன்னா இளையராஜா இசையில் கமல்ஹாசன் பாடின பாடல்களை மட்டுமே எடுத்துக்கிட்டால் ஒரு கச்சேரி பண்ணலாம், அந்த அளவுக்கு பாடியிருக்கார் கமல்ஹாசன். மிகச்சிறந்த பாடல்கள் எல்லாமே. அதனால் கமல்ஹாசன் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவர் பேசின விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மற்ற இயக்குனர்கள், இயக்குனர் பாரதி ராஜா அல்லது வெற்றிமாறன், இவங்க எல்லாருமே வந்து ஆத்மார்த்தமாக இசைஞானி மேலே நாங்கள் அவங்க வச்சுருந்த அந்த அன்பை வெளிக்காட்டுற மாதிரி வந்து பேசினாங்க. தனுஷ் கேட்கவே வேணாம். தனுஷ் வந்து அவர் இளையராஜா இசை அமைச்சாலே சரி, அல்லது இளையராஜா இசையில் அவர் பாடினாலும் பாடல்னாலும் எப்போவுமே வந்து இளையராஜா மீதான தன்னுடைய பக்தியை, அன்பை எப்பயும் அவர் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருப்பார். இந்த மேடையில் வந்து நம்ம அதை பார்க்க முடிஞ்சது. இப்போ பலர் வந்து என்னென்னா, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில், முக்கியமான நிகழ்ச்சியில் ஏன் ரஜினிகாந்த் கலந்துக்கல? அவர் சென்னையில் தானே இருந்தார், ஒரு தனியார் மருத்துவமனை துவக்க விழாவில் கலந்துக்கிட்டார், இதுக்கு ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்களை வந்து கேட்க முடியுது. இளையராஜான்றவர் வந்து தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே தவிர்க்க முடியாத அல்லது பிரித்து பார்க்க முடியாத ஒரு கலைஞர். அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாகுது. அதை பற்றிய ஒரு துவக்க விழா நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகமே கலந்துக்கணும். அப்படி பார்த்தா அவர் இசையமைக்காத மொழிகள் இல்லை இந்தியாவில். பெரும்பாலான மொழிகள் வந்து அவர் இசையமைச்சிட்டார். இந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, மராத்தி, பெங்காலி, ஒடியா, இப்படி இவ்வளோ மொழிகளில் வந்து போஜ்பூரி, இத்தனை மொழிகளில் வந்து அவர் இசையமைச்சிருக்காரு. அப்படி பார்த்தா எல்லா நட்சத்திரங்களும் வந்து இங்கே குழுமி இருக்கணும், எல்லா அவரோடு பணியாற்றிய அத்தனை இயக்குநர்களும் வந்திருக்கணும். அவரால் வந்து மிகப்பெரிய ஏற்றம் கண்ட பாடகர்கள், நடிகர்கள் அவ்வளோ பேரும் வந்து அங்கே வந்திருக்கணும். அதனால் இதை வந்து இவ்வளோ பேரும் வரணும்னு எதிர்பார்க்கறது சரியானது கிடையாது.
வேறு ஒரு தருணம், இந்த படத்துக்கு இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்றைக்கி ஒரு சின்ன ஆரம்பம் தான், துவக்க விழா தான். வேறு தருணத்தில் இந்த படத்துக்கு இன்னும் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடக்கிருக்கு, அதிலெல்லாம் நிச்சயமாக வந்து ரஜினிகாந்த் கலந்துப்பார். இந்த படம் குறித்து அவருடைய பார்வையை பகிர்ந்துக்குவார். ஏன் இந்த படத்திலேயே கூட அவர் பங்களிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்தால் நிச்சயமாக ரஜினிகாந்த் வந்து அதை செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். இந்த இளையராஜா அப்படிங்கிற இந்த படம் பலரும், அதாவது பல்வேறு எதிர்பார்ப்புகளை கிளப்பியிருக்கு. பலரும் தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்வையில் இந்த படம் எப்படி வரும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது அத்தனையும் தாண்டி ஒரு மகத்தான படைப்பாக இந்த தமிழ் சினிமா உலகம் மறக்க முடியாத ஒரு படைப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம், வாழ்த்துவோம்.